மூணு முறை ஜெயிலுக்கு போனேன். மூணு முறை. முதல் முறை போகும்போது பிரபாகரன் பிள்ளையா உள்ள போனேன், வெளியே வரும்போது பிரபாகரன் பிள்ளையா வெளியே வந்தேன். ரெண்டாம் முறை பாளையங்கோட்டில் ஐம்பத்தி ஏழு நாள் உள்ள போகும்போது பிரபாகரன் பிள்ளையா உள்ள போனேன், வெளியே வரும்போது பிரபாகரன் பிள்ளையா வெளியே வந்தேன். மூன்றாவது முறை இருநூத்தி முப்பத்தி மூணு நாள் உள்ள போகும்போது பிரபாகரன் பிள்ளையா உள்ள போனேன், வெளியே வரும்போதும் பிரபாகரன் பிள்ளையா தான் வெளியே வந்தேன். மூணு முறையும் என்கிட்ட கேட்டான், துரைமுருகன் நீங்க வெளியே வரும்போது நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க கூடாது, சீமான பத்தி பேசக்கூடாது, திமுக திட்டக்கூடாது, உங்களுக்கு திமுகவுல என்ன செய்யணும்னு சொல்லுங்க செஞ்சு தரோம், திருச்சியிலே உங்களை வளர்த்து வர்றோம், அன்பில் மகேஷ் உருவாக்குற மாதிரி உருவாக்கி விடுறோம் சொன்னா. ரெண்டாவது முறை கோரிக்கை வர்றான், நீங்க வெளியே வரும்போது நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க வரக்கூடாது, வரவேற்க வரக்கூடாது, வெளியே வந்து திமுக சேர வேண்டாம், திமுக திட்டக்கூடாது, உங்களுக்கு என்ன செய்யணும் செய்யணும், உங்க யூடியூப் சேனல்ல ப்ரோமோட் பண்ணி தூக்கி விடுறோம். மூணாவது முறை இருநூத்தி பதிமூணு நாள் இருக்கேன் குண்டாஸ்ல, அப்பவும் சொல்லி விடுறான், நீங்க வெளியே வந்து மன்னிப்பு கேட்க கூட வேண்டாம், கேட்க வேண்டாம், திமுக சேர கூட வேண்டாம், நாம் தமிழரை மட்டும் ஆதரிக்காம நீங்க அமைதியா இருந்திருக்க, உங்க எல்லா வழக்கையும் முடிச்சடா. டேய், உன்கிட்ட மண்டிட்டு சாவறதுக்கு நான் ஒன்னும் கல்யாண சுந்தரம் ராஜீவ் காந்தி கிடையாதுடா, ராஜீவ் காந்தி கிடையாது, நான் சீமானுடைய தம்பிடா, சீமான் தம்பி.